அடுத்த பரிணாமமாக இன்னைக்கு அதை மேம்படுத்தி நம்முடைய உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நாளை, அதாவது ஜூலை 15ஆம் நாள் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து இதை வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் தொடங்கி வைக்கிறாங்க. அதை ஒட்டி அனைத்து மாவட்டங்களிலும் இந்த முகாம்களை வந்து நம்ம வந்து தினம்தோறும் நம்ம நாளையிலிருந்து நடத்துறதுக்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அனைத்து துறை அலுவலர்களும் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இதில் என்னென்னா மொத்தம் நம்ம மாவட்டத்தில் வந்து 389 முகாம்கள் நம்ம வந்து நடத்த போகிறோம். ஜூலை 15லேருந்து அக்டோபர் 31 வரைக்கும் இந்த 3.5 மாதங்கள் இடைவெளியில் நம்ம ஒரு இந்த முகாம்கள் வந்து நம்ம நடத்த போகிறோம். 389. அதில் முதல் மாதம் ஜூலை 15லேருந்து ஆகஸ்ட் 14 வரைக்கும் முதல் மாதம் வந்து 120 முகாம்கள், அடுத்த மாதங்களில் 120 120, கடைசி மாதம் மட்டும் கொஞ்சம் கம்மியான முகாம்கள் வரும். ஸோ இந்த 120 முகாம்களுக்கான முதல் மாத அட்டவணை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். உங்களுக்கும் அந்த காப்பி கொடுத்துட்றோம். இந்த முகாம்கள் பார்த்தோம்னா இரண்டு விதமாக நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். நகர்ப்புறங்களில் ஒரு விதமாகவும் கிராமப்புறங்களில் ஒரு விதமாகவும். நகர்ப்புறங்களில் வந்து மொத்தம் 13 துறைகள் சேர்ந்த 43 சேவைகள் வந்து நம்ம வந்து மக்கள் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணலாம். ஊரக பகுதியை பொறுத்த வரைக்கும் 15 துறைகள் 46 சேவைகள் வந்து நம்ம இதன் மூலயமா மக்கள் வந்து பயன்பெறலாம். இது என்னன்னா ஒவ்வொரு நாளும் 4 to 5 இடங்கள், சில நாட்கள் 6 இடங்கள்ல வந்து கேம்ப் வந்து ஒவ்வொரு ஏரியாவில் வந்து நம்ம நடக்க போகுது. நாளைக்கு வந்து நம்ம மாவட்டத்தில் மாண்புமிகு சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து திருவேற்காடு நகராட்சியில வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. திருவேற்காடு நகராட்சியில செல்வி திருமண மண்டபம் அங்க வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. அது மாதிரி நாளைக்கு 6 இடங்கள்ல நம்ம மாவட்டத்தில் இந்த கேம்ப் நடக்க போகுது. ஒன்று ஆவடி மாநகராட்சி மிட்டனமல்லி சமுதாய கூடம் ஒன்று, ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி திருவேற்காடு நகராட்சி, மூன்றாவது ஊத்துக்கோட்டை பேரூராட்சியில பழனி பிரேமலதா திருமண மண்டபம்ல, நான்காவது எல்லாபுரம் வட்டாரம் கன்னிகை பேர் பஞ்சாயத்து அலுவலகம் அருகில வந்து நடக்க போகுது, ஐந்தாவது வந்து வில்லிவாக்கத்துல VPRC building அடையாளம்பட்டுல வந்து நடக்க போகுது, ஆறாவது வந்து பூந்தமல்லி வட்டாரம் நசரத்பேட்டையில உள்ள வட்டார நாடார் இளைஞர் சங்க திருமண மண்டபம். இந்த 6 இடங்கள்ல நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்டார்ட் பண்ண போறோம். பட் ஒவ்வொரு நாட்களுமே எல்லா இடங்கள்லையும் ஒரு 6 to 7 camp வந்து நம்ம ரெகுலரா நம்ம பண்ணிட்டு இருக்கோம், பண்ண போறோம். அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நம்முடைய பத்திரிகை நண்பர்களும் அதை தெரிஞ்சுக்கலாம். இந்த கேம்போட மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, ஒவ்வொரு கேம்புக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து தன்னார்வலர்கள் மூலியமா அந்தந்த பகுதிகளில் இப்போ எங்கே கேம்ப் நடக்குதோ அதுக்கு வந்து ஒரு இப்போ நகர்ப்புறமாக இருந்தால் ஒரு 2 வார்டுகள், இல்லை கிராமப்புறமாக இருந்தால் அந்த ஊராட்சிகள், இந்த மாதிரி நம்ம வரையறுத்துட்டு அந்த ஊராட்சிகளில் இருக்க அனைத்து வீடுகளுக்கும் போய் நம்முடைய தன்னார்வலர்கள் வந்து ஒரு பேம்ப்ளெட் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் ஊரக பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் ஒரு பேம்ப்ளெட் இருக்கும். வெரஸ் நம்மளுடைய அர்பன் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் ஒரு பேம்ப்ளெட். இந்த இரண்டு பேம்ப்ளெட் வந்து கொடுக்குறாங்க. இந்த இரண்டு பேம்ப்ளெட்டில் என்னென்ன சேவைகள் வந்து மக்கள் வந்து பயன்பெறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து மக்களுக்கு எடுத்துரைத்து அவங்கள்ட்ட வந்து ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட்ல கையெழுத்தம், ஏன்னா நம்ம அவங்க தன்னார்வலர்கள் வீட்டுக்கு போறாங்களா அப்படிங்கிறத என்ஷூர் பண்றதுக்காக ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட்லையும் போய் இதை எக்ஸ்பிளைன் பண்ணி கையெழுத்து வாங்க சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி ஆப்லையும் என்ட்ரி போடுறோம். ஆப்லையும் நம்ம இங்கேருந்து கண்காணிக்கிறோம். ஒரு நாளைக்கு நம்ம இங்கேருந்து பிரித்து கொடுக்குறோம். ஒரு தன்னார்வலர்கள் வந்து ஒரு 60 to 70 வீடுகள் போகணும் அப்படின்ட்டு பிரித்து கொடுக்குறோம்னா அந்த வீடுகள் அவங்க போனாங்களா, அந்த அட்டண்டன்ஸ் ஷீட்டை வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து கண்காணித்து டெய்லி வந்து நம்முடைய துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் மூலியமா இதை வந்து நம்ம வந்து செயல்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு பிளாக்குக்கும் ஒவ்வொரு கேம்புக்கும் ஒரு சூப்பர்வைசர் போட்டு அந்த தன்னார்வலர்களோட ஆக்டிவிட்டீஸை அவங்களும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து நம்ம வந்து ஒரு ஃபுல் லே அவுட் வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அனைத்து துறைகளும் அங்கே வந்து உட்காருவாங்க. நாளைக்கு அந்த துறையோட அலுவலர்கள் எல்லாம் அங்கே இருப்பாங்க. மக்கள்கிட்ட வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, நீ இந்த டேல அந்த 46 சேவைகளில் உங்களுக்கு எத்தனை சேவைகள் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இப்போ ஒருத்தருக்கு 2-3 தேவைகள் இருக்கும், உங்களுக்கு 4-5 கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற தேவைகள் எல்லாத்தையுமே அவங்க வந்து அங்கே நம்ம ஒரு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்ஸும் நம்ம கொடுத்துருவோம். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அதுக்கோட ஒப்புகை சீட்டை வந்து அங்கே இருக்கிற அலுவலர்கள் கையெழுத்து போட்டு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம இதை ஆன்லைனில் என்ட்ரியும் போடுறோம். இதில் வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு விஷயம் என்னன்னா, மக்கள் வந்து அதிகமாக கேட்டுட்டு இருக்கிறது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து விடுபட்ட நபர்களுக்கு வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்காக மட்டும் ஒவ்வொரு கேம்ப்லையும் தனியாக ஒரு நாலு டேபிள்ஸ் வந்து ஒன்லி ஃபார் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மட்டும் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அதில் வந்து முக்கால்வாசி இடங்கள் என்னன்னா, மக்கள் வந்து அதிகமாக அந்த கலைஞர் உரிமை தொகைக்காக வருவாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் அதை வந்து தனியாக ஒரு இடங்கள்ல கொஞ்சம் பிரித்து மற்ற துறைகள் சார்ந்த தேவைகள் கேட்குற மக்கள் வந்து இதனால வந்து பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக இதை தனியாக ஒரு டேபிள் தனியாக ஒரு இடங்கள்ல வைக்கிற மாதிரி நம்ம அறிவித்திருக்கிறோம், எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ இதுவுமே வந்து அங்கே என்னன்னா, மகளிர் உரிமை தொகை வந்து ஒன்லி த்ரூ மொபைல் அப்ளிகேஷன்ஸ் மட்டும்தான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அதற்காகவும் நம்ம தன்னார்வலர்கள் தனியாக அதுக்கு வந்து வாலண்டியர்ஸ் நம்ம வந்து அந்தந்த கேம்ப் சைட்ஸ்லேயே நம்ம வந்து வச்சிருக்கிறோம். ஸோ மக்கள் அங்கே வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ், அவங்களோட ஆதார் கார்டு, அவங்களோட ரேஷன் அட்டை, இந்த மாதிரி ஆவணங்களோட அவங்க வரணும். அந்த ஆவணங்களோட வந்து அவங்களோட ஃபார்ம்ஸை வந்து அவங்க பூர்த்தி பண்ணிட்டாங்கன்னா தென் கவர்மெண்ட்ல அனுப்பிச்சு அதுக்கு வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறோம். மற்ற அந்த கலைஞர் உரிமை தவிர மற்ற துறைகளுக்கான தேவைகளை நம்ம மாவட்டந்தோறும் தனியாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் நம்ம வந்து அலுவலர்கள் போட்டு நம்ம மாவட்ட வருவாய் அலுவலர் வந்து அதற்கு மெயின் கோஆர்டினேட்டராக இருக்காங்க, தலைமை ஒருங்கிணைப்பாளராக. ஸோ அவங்க மூலியமாக அனைத்து துறைகளையும் கோஆர்டினேட் பண்ணி அந்தந்த ஹெச்ஓடிஸை வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள் ஒரு 30 நாட்களுக்குள் அந்த கால அளவுக்குள் அவங்க அந்த தீர்வுகளை கண்டு அதை வந்து மக்களுக்கு வந்து அந்த தீர்வுகளுக்கு தேவைகளை நம்மளே வந்து போய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அந்த திட்டம் தொடங்கி இருக்குது.
பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் நம்ம மாவட்டத்தில் நடக்க போகிற இந்த கேம்புக்கு உங்களோட முழு ஒத்துழைப்பை தரணும் அப்படின்ட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னோட வேண்டுகோளை வைக்கிறேன்.
சார் சார் ஜிடிபிலையும் எல்லா துறை அதிகாரிகளும் அமர்ந்திருந்து அதை 15 நாட்கள்ல அந்த விண்ணப்பம் தரப்பட்டா 15 நாட்கள்ல முடிக்கணும்னு சொல்றாங்க.
நன்றி, வணக்கம்.
ஆனா இதுவரையிலும் அது அந்த மாதிரி நடந்ததா இல்லை. நிறைய பேர் அந்த பெட்டிஷனை திரும்ப திரும்ப கொடுத்த ஆளுங்களும் பார்க்க முடியுது. இப்ப இதுக்கும் அதுக்கும் என்ன சார்? இப்ப இதுல 30 நாள்ன்றீங்க, இது 15 நாள். இதுல தீர்க்க முடியாத அதுல தீர்ப்பீங்களா?
இல்லை ஜிடிபி இல்லை, அப்படி இல்லை. ஜிடிபியில் வந்து நம்ம வந்து சில பிரச்சனைகள் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகள் திருப்பி திருப்பி மக்கள் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பட்டாலே பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் மெய்க்காலில் இருப்பாங்க. அவங்க திருப்பி திருப்பி எங்களுக்கு வந்து நாம ரிஜெக்ட் பண்ணாலும் திருப்பி திருப்பி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கொடுக்குறப்ப வந்து நம்மளுக்கு வந்து அது கொடுக்க முடியாத நிலங்கள் இருக்கும். பட் அதுக்கும் மக்களுடன் முதல்வர் அண்ட் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கும் உள்ள மிகப்பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னா, இதில் வந்து பெட்டிஷன்ஸை வந்து நம்ம கேட்டகரைஸ் பண்ணுவோம். இப்போ ஒரு அலுவலர் பதில் கொடுக்குறாங்கன்னா, இப்போ பதில் வந்து சில நேரம் அலுவலர்கள் வந்து சரியான பதில் இல்லாமல் சும்மா முடிச்சு வைக்கணுங்கிறதுக்காக ஒரு பதில் கொடுப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் இந்த உங்களுடன் ஸ்டாலின்லையும் சரி, இதுக்கு முன்னாடி இந்த மக்களுடன் முதல்வர்லையும் நம்ம என்ன பண்ணோம்னா, அவங்க கொடுக்குற ரிப்ளைஸை ஏபிசி அப்படின்னு நம்ம பிரித்தோம். ஸோ அந்த பதிலை வந்து ஒவ்வொரு பதிலையும் இங்கே எஸ்டிசி தலைமையில் இருக்கிற அலுவலர்கள் அதை பிரித்து பார்ப்பாங்க. ப்ளஸ் சென்னையிலையும் அதை வந்து படித்து பார்ப்பாங்க. அப்படி படிச்சுட்டு அந்த பதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா அந்த பதிலை ரீஓப்பன் பண்ணணும். இப்போ நம்ம மாவட்டத்தில் வந்து உங்கள் ஜிடிபியை விட உங்களுடன் ஸ்டாலினோட எஃபிஷியன்சி அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, நிறைய C category and B category petitions எல்லாத்தையும் ரீஓப்பன் பண்ணி நம்ம வந்து அதை வந்து பதில் அலுவலர்கள்ட்ட சில பதில் இது திருப்திகரமாக இல்லை, நீங்கள் திருப்பி போய் செக் பண்ணிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றப்ப வந்து அந்த பதில்களுக்கு வந்து அதிகமானது கிடைக்குது. நீங்கள் சொல்ற சில விஷயங்கள் வந்து இப்போ செய்ய முடியாத விஷயங்கள் நிறையா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரி இந்த ஆட்சேபனை உள்ள புறம்போக்கில் உள்ள பட்டா, இப்போ பெரிய பெரிய வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய பிரிட்ஜு கேட்பாங்க. அந்த பிரிட்ஜ் எல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகத்தில் உடனே சாங்ஷன் பண்ண முடியாது, நம்ம கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருப்போம். இந்த மாதிரி தேவைகள் இருக்கும். ஜிடிபியில் சில பெட்டிஷன்ஸ் வந்து அலுவலர்கள் வந்து செய்யாமல் இருக்கிறதையுமே நம்ம ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த உங்களுடன் முதல்வர் மக்களுடன் முதல்வரில் அது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆச்சு. உங்களுடன் ஸ்டாலினை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் நம்ம மேற்கொள்றோம்.
சார், கலைஞர் வீட்டுக்கு மட்டும் 4 ஸ்டால் அதிகமாக போட்டு பண்ணுறதா சொல்லிருக்கீங்க.
சார், அதை கீழே ஏன் ஒரு டேஷ்போர்ட் போடக்கூடாது?
பெல்ட் ஏரியாவில் இப்போ பட்டா கொடுத்தீங்க, 65,000 பட்டா. இன்னும் லட்சக்கணக்கான ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஸ்பெஷல் கேம்ப் அது மாதிரி கொடுக்குறாங்களே.
இல்லை, அது பெல்ட் ஏரியாவில் என்னன்னா சில பேர் வந்து நம்ம ஃபுல்லாக கொடுத்துட்டோம். பட் 80 to 90% நம்ம யாரெல்லாம் தகுதியுள்ள நபர்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டோம். சில இடங்கள் என்னன்னா மக்கள் வந்து 5 வருடத்துக்கு குறைவான நேரத்தில் தான் அந்த இடத்துல வந்து செட்டில் ஆயிருக்கிறாங்க. அது ஒரு கேட்டகரி. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸ்லாம் நிறைய வீடுகள் நம்ம ரிஜெக்ட் பண்ணது காரணம் அவங்க எல்லாமே வேற வேற இடங்கள்ல வேற வேற அந்த லேண்டை இன்னொருத்தட்டு வாங்கி 5 வருடத்துக்குள்ள செட்டில் ஆயிருக்கிறாங்க. அவங்களுக்கு 5 வருடத்துக்கு மேல அங்கே இருந்ததுக்கான ஆதாரமே எதுவும் இல்லை. ஒன்று அது. இன்னொன்று கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய பேர் வீடுகள் கட்டி வீடுகளை வாடகைக்கு விட்டுட்டு இவங்க வேற இடத்துல இருக்கிறாங்க, இல்ல அவங்க இருக்கிற வீட்டிலேயே மேல் போர்ஷன் எல்லாத்தையும் வாடகைக்கு விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம இன்எலிஜிபிளா கொண்டு வரோம். நீங்க சொல்ற மாதிரி சில விஷயம் இன்னும் சில இடங்கள்ல இருக்கு. அதுவுமே வந்து இப்போ இதுலையுமே பட்டா நம்ம போடுறோம். ஸோ பட்டா வந்து இதுலையுமே ஒன் ஆஃப் the இதாக இருக்கு. அதையுமே நம்ம வந்து சேர்த்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கான.
அது.